Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லோரும் ரெடி ஆகிட்டோம், ஷாப்பிங் போகிறோம். அண்ணி அண் அம்மா எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். இப்போது நாங்கள் போகிறோம். இங்கேன்னா குரோம்பேட்டில் இருக்க சரவணா ஸ்டோர்னால் அங்கே தான் ஷாப்பிங் போகிறோம். எல்லோரும் கூட நான் அங்கே வந்து தாம்பரம் வந்தோம் நாத்தனார் வீட்டுக்கு. சரி, அங்கேருந்து குரோம்பேட்டு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் சொல்லிட்டு எல்லோரும் ரெடி ஆகிட்டு இப்போ கிளம்புறோம். கார்கிட்ட எல்லாம் வந்துட்டாங்க பாருங்கள். எல்லோரும் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாமா? நாங்கள் எல்லாம் காரில் காரில் போகிறோம். பின்னாடி வராங்க என் நாத்தனார், அவங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் அவங்களே பைக்கில் தான் வராங்க. வாங்க போகலாம். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சரவணா ஸ்டோர் வந்துட்டோம். எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மால் பார்க்குறாங்க ஃபஸ்ட் டைம். அதுக்கே எல்லோரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் எல்லாம் நிற்கிட்டு பார்த்துட்டே இருக்காங்க எல்லாருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், எல்லோரும் நின்றுட்டே இருக்காங்க. யாருன்னா லிஃப்ட்டுக்காக வெயிட்டிங். லிஃப்ட் வந்தால் தான் எல்லோரும் போகலாம். சிக்கி அண்ணா பொண்ணு பாருங்கள், ரொம்ப எக்ஸைட்டட் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு கூட வந்திருக்கு இங்கே. அதுக்காக மூஞ்சி பாருங்க, கத்திட்டே இருக்குது, அதை பேசிகிட்டே இருக்குது. இதுதான் என் அண்ணாவோட பெரிய பையன். எல்லாம் லிஃப்ட்டுக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்தாங்கன்னா போகலாம். அங்கே ஃப்ரெண்ட்ஸு சரவணா ஸ்டோர்னால் குரோம்பேட்டில் சரவணா ஸ்டோர் இருக்குன்னா அதே ரொம்ப அங்கே ரொம்ப ரேட்டாக இருக்குது எல்லாம். இங்கே டி நகரோட அங்கே ரேட்டாக தான் இருக்கே. அண்ணே பாருங்க, பார்த்துட்டே இருக்காங்க எல்லாரும். அப்புறமா லிஃப்ட் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு சரி அது எக்ஸிலேட்டரில் போகிற எல்லோரும் பாருங்கள். அந்த ஐயாவை ரொம்ப பயந்து பயந்து தான் போனா போனாங்க. ட்ரெஸ் செக்ஷனுக்கு வந்த உடனே சிக்கி ஃபுல்லாக சிக்கினா என் அண்ணாவோடைய பொண்ணு அவன் ஃபுல்லாக பார்த்து எவ்வளோ ட்ரெஸ் பார்த்து அவள் ஃபுல்லாக ஹாப்பி. என்ன வாங்குவேன் அது அதுக்கே தெரியல. பார்த்துட்டே இருக்கு பாருங்கள், எல்லா ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறாரு. இங்கே நாங்கள் பார்க்குறோம் சிக்கிக்காக நம்ம இங்கே பார்க்குறோம் எல்லா ட்ரெஸ் எல்லாம். அப்புறமா அண்ணா பையன் எல்லாம் மேலே போவாங்க, அவங்களே அவங்களுக்காக ட்ரெஸ் பார்ப்பாங்க. இங்கே கூட ஷாப்பிங் பண்ணலாம், அப்புறமா டி நகரில் கூட பண்ணலாம். அதே அப்புறமா வரும் ப்ளாக். இப்போது நம்ம தாம்பரத்தில் இருக்கோன்னா நாத்தனார் வீட்டிலே அதுக்கு தான் சரி குரோம்பேட்டை கிட்ட தான் போய் எடுத்துகிட்டு ஷாப்பிங் பண்ணிகிட்டே வரலாம் சொல்லிட்டு வந்தோம். வந்த உடனே ஒன்றும் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா அண்ணி காணாமல் போயிட்டாங்க. நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்க போதே அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, எங்கே போயிட்டாங்க காணாமல். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, அப்போ தான் தெரியும். பாருங்கள், இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள என்ன பண்ணி நின்றுட்டு பார்க்குறாங்க. என்ன என்ன வாங்குவாங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியல. ஏன்னா எவ்வளோ இருக்குன்னா அவங்களும் இந்த மாதிரி மால் மால் எல்லாம் போக மாட்டாங்க அங்கே. சரி ஃபஸ்ட்டு பார்த்தேன் சிக்கி பாருங்க, எங்களை டான்ஸ் ஆடுறாரு. என்ன வாங்குவாரு அவருக்கு தெரியல.
ଚିକି ମ୍ୟାଡ଼ାମ୍ କ'ଣ ନେବେ ଜାଣିପାରୁନାହାନ୍ତି। ତାଙ୍କୁ ସବୁ ଦେଖିକି ତାଙ୍କୁ ସବୁ ପସନ୍ଦ, ସବୁ ପସନ୍ଦ ନୁହେଁ। ସେ କ'ଣ ନେବେ ଭୁଲି ଯାଉଛନ୍ତି। ହ୍ୟାଲୋ,
சைஸ் மட்டும் ஸ்டைலாக இருக்கும்.
ସେଇଟା କିସ? ସେଇଟା ଯାହା ତ ଦୁଶୁଛୁ ସେଇଟାକୁ ନବ।
କେତେ ଟିକେ ବଟମ ବଟମ ଅଛି।
ହଟ୍, ଏ ବଟମ ବାଲା ନବ ଯଦି ଆଉ ସେଇଠି ତ କେତେ ବଟମ ବାଲା ଅଛି।
ଏଇଟା ଦେଖ। ଏଇଟା ପୁରା ବଡିକି
ଏଇରାକୁ କୁମଚା କୁମଚା ଆଣିଲାକୁ ତା ଭାଇ ଗାଳି ଦଉଛୁ।
ତା ଭାଇ ଗାଳି ତା ଭାଇ କି ଜାଣିଛି। ଏଇଟା ଫିଟିଂ ହେଇକି ରହିବ। ଏଇ ଅଣ୍ଟା ପାଖ ଟାଇଟ୍ ହେଇକି ରହିବ। ଷ୍ଟାଇଲ ଉଠୁଛି ଠୁଙ୍କା।
ଗୋଟେ ଦେଖିବି, ଚେନ୍ନାଇରେ ଅଛି, ମୁଁ ଆଣିଛି ଆମ ଛୁଆର ପିତ କଲର।
ଏଇ ବେକ ପାଖରେ ଏଇଟା ଗୋଟେ ଡିଜାଇନ ବନ୍ଦ କରିବ।
ସବୁ ତ
ବଟମ ବାଲା ନବୁ ଯେ ଏଇଠିକି ଆଇ। ବୁଢିଲା। ତୁ ପରା ବୁତାମ ବାଲା ନବୁ, ହେଇ ତ ଏଇଠି ବୁତାମ ହେଇ।
ବଟମ ଯେ ଏମିତି ନବା ନା। ଏତେ ନା ଏତେ ଫ୍ୟାନ୍ସି ନବ।
நீங்கள் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் பார்த்துட்டே இருந்தாங்க அண்ணி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்துட்டோம். பாப்பா எல்லாம் விளையாடுறதுக்காக இங்கே விளையாடுற மாதிரி இருக்குன்னா இங்கே பாருங்கள், என் நாத்தனார் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து இங்கே தான் இருக்காங்க. அப்புறமா அதுக்குள்ளே அண்ணி எங்கே போயிட்டாங்க காணுமே. அவங்கள அங்கேருந்து தான் ட்ரெஸ் பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறமா இங்கே நம்ம வந்துட்டோம். அப்புறமா என் நாத்தனார், அவ தங்கச்சி எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து உடனே நம்ம கவனிக்கல, அவங்கள எங்கே காணாமல் போயிட்டாங்க. அப்புறமா டென்ஷன் ஆகி சரி வேணாம் ஷாப்பிங் வேணாம் சொல்லிவிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நாத்தனாரெல்லாம் வந்தாங்க. சரி வாங்க போகலாம், அவங்கள வண்டிக்கிட்ட போயிருப்பாங்க போல இருக்கே, தேடணும் மாலில் ஃபுல்லாக இல்லை. சரி இல்லைன்னா நம்ம கார் பார்க்கிங் பண்ணியிருக்கோன்னா அங்கே போகலாம் சொல்லிவிட்டு எல்லோரும் வந்துட்டோம். ஷாப்பிங் வேணாம் சொல்லிவிட்டு வந்துட்டோம்.
பாருங்கள், வெளியில் வந்துட்டோம். ஒன்றுமே ஷாப்பிங் பண்ணல. அப்படி போயிட்டு பார்த்துறதுக்குள்ளே அவங்களும் எங்கே போயிட்டாங்க. இப்போ எங் எல்லோரும் டென்ஷனில் நிற்கிறாங்க. அப்புறமா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.